ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Dhivyawithpandi channel. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து ஜாப் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். workfromhomejob opportunities கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் வேணும் அதுக்கு.
இந்த app பொறுத்த வரைக்கும் நம்ம சர்வீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு வந்து கேஷ் கொடுப்பாங்க. இந்த ஆப்புடைய நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா கூல் சர்வீஸ். இந்த ஆப்போட டிபி வந்து நான் முன்னாலே மென்ஷன் பண்ணியிருக்கேன் இந்த தம்ப்நெயில்லையே, அதை பார்த்துட்டு தான் நீங்கள் உள்ளே வந்திருப்பீங்க. இந்த மாதிரி ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணி ஏர்ன் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆப்க்கு 1 lakh reviews இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 10 lakh download பண்ணியிருக்காங்க. 4.6+ ரேட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பில் கிரிஃப் அப்புறம் MIC LLC அப்படிங்கிறவங்க ஆட்ஸ் வந்து கண்டெயின் பண்ணுறாங்க. அது மூலமாக நம்மளுக்கு அமௌண்ட் வந்து ஜென்ரேட் ஆகும். அவங்க கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பண்ணுறது மூலமாக ஒவ்வொரு சர்வேவாக நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும். ஒவ்வொரு சர்வேக்கு 1000 ருபீஸ் இந்த மாதிரி காயின்ஸ் வந்து அவங்க கொடுப்பாங்க. அந்த காயின்ஸ் வந்து அமௌண்ட்டாக ஜென்ரேட் ஆகி அதுக்கப்புறம் நம்ம பேப்பல், யூபிஐ, அமேசான் கார்டு இந்த மாதிரி இதில் வந்து நம்ம வித்ட்ரா பண்ணி எடுத்துக்க முடியும். இதில் நம்ம அமௌண்ட்டாக மட்டும் தான் எடுக்க முடியும் அப்படின்லாம் இல்லை. ஃப்ளிப்கார்ட், அமேசான் கிஃப்ட் கார்டாக கூட நம்ம ரிட்டர்ன் பண்ணி எடுத்துக்க முடியும். இந்த ஆப்பில் 24/7 கஸ்டமர் சப்போர்ட் இருக்குது. இதில் கொஞ்சம் சர்வீஸில் ஏகப்பட்ட சர்வீஸ் இருக்குது. இதில் 9 மினிட் சர்வீஸ், 10 மினிட் சர்வீஸ்னு ஏகப்பட்டது இருக்குது. இப்போவே கூல் சர்வே அப்படிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த ஆப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நம்ம சேனலில் இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த ஆப் சூட்டபுளாக இருக்கோ அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye with Dhivyawithpandi.